Hi friends, welcome back to my channel Jim Karthi. இன்றைக்கி வந்து ரொம்பவுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து இதுக்கு எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கொள்ள முடியும். கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரூபாய் 6000 உதவித்தொகை வந்து நம்மளோட மத்திய அரசு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தோட பேர் வந்து என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா அப்படிங்கிறது வந்து கர்ப்பிணி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலூட்டும் தாய்மார்களுக்கு மத்திய அரசால் வழங்கப்படக்கூடிய ஒரு சிறப்பான நிதி உதவி திட்டம் அப்படின்னு சொல்லலாம். 2017 ஜனவரி 1 வந்து இந்த திட்டம் வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் வந்து செயல்படுத்தப்பட்டு மிஷன் சக்திக்கு கீழே வந்து இது வந்து இயங்குது. கர்ப்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் வந்து ஏற்படும் ஊதிய இழப்பை வந்து ஈடுகட்டுறதுக்காக இந்த திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு, அதாவது முதல் குழந்தைக்கு 5000 ரூபாயும், ரெண்டாவது குழந்தைக்கு வந்து ரெண்டாவதாக வந்து பெண் குழந்தைக்கு அப்படின்னா 6000 ரூபாய் அப்படின்னு மொத்தமாக வந்து 11,000 ரூபாய் வரை வந்து நிதியுதவி வந்து நேரடியாக வந்து வங்கி கணக்கிலே வந்து செலுத்துகிறாங்க. முதல் குழந்தை வந்து ஆணா இல்லை பெண்ணா அப்படி இருந்தாலும் உதவித்தொகை வந்து 2 தவணையில் வந்து வழங்குறாங்க. கர்ப்பத்தை வந்து பதிவு செஞ்சு 6 மாதத்துக்குள்ளே வந்து ஒரு மகப்பேறு மருத்துவ பரிசோதனை வந்து செஞ்சீங்க அப்படின்னா முதல் தவணை வந்து 3000 ரூபாய் கிடைக்கும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து பதிவு செய்யப்பட்டு 14 வாரங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகாதாரத்துறையில் போடப்படுகின்ற தடுப்பூசி எல்லாத்தையும் போட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது தவணையாக வந்து 2000 ரூபாய் வழங்குவாங்க. ஒருவேளை இரண்டாவதாக வந்து பெண் குழந்தை இருந்துச்சு அப்படின்னா கர்ப்பம் பதிவு செய்யப்பட்டு ஒரு மருத்துவ பரிசோதனை செஞ்சதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா பிறந்த பெண் குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா 14 வாரங்களுக்குள்ள தடுப்பூசி போட்டிங்கன்னா ஒரே தவணையாக வந்து 6000 ரூபாய் கிடைக்கும். ஒவ்வொரு தவணைக்கும் வந்து தனித்தனியாக வந்து விண்ணப்பிக்கணும். இந்த திட்டத்தில் வந்து பயன்பெறதுக்கு 19 வயதுக்கு மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் வந்து கர்ப்பம் காரணமாக வந்து ஊதிய இழப்பை வந்து சந்திக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த திட்டத்தின் மூலமாக வந்து நீங்கள் பயன்பெற்றுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிற பெண்கள், அப்புறம் வந்து பழங்குடியினர் பெண்கள், அவங்க எல்லாருமே வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 100 நாள் வேலை அட்டை வச்சுருப்பாங்கல்ல அவங்க, அப்புறம் 40% வந்து முழுமையாக வந்து ஊனமுற்றவங்க, ஆண்டு வருமானம் வந்து 8 லட்சத்துக்கும் கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் இதை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அட்டை, அப்புறம் வந்து தாய் மற்றும் குழந்தையோட பாதுகாப்பு MCP அட்டை அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க அது, அப்புறம் வந்து வங்கி அப்படி இல்லைன்னா தபால் நிலைய கணக்கு விவரங்கள் வந்து குழந்தையோட பிறப்பு சான்றிதழ், அப்புறம் வந்து தடுப்பூசி விவரங்கள், அப்புறம் வந்து உங்களோட ஜாதி சான்றிதழ், அப்புறம் ரேஷன் கார்டு, அப்படி இல்லைன்னா இஸ்ராம் அட்டை போன்றவை வந்து தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணவரோட ஆதார் அட்டை வந்து இதுக்கு வந்து தேவையில்லை. விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து 2 வழிகள் இருக்குது. என்னென்னா அருகில் உள்ள பால்வாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கன்வாடி மையத்தில் வந்து 1A அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுக்கலாம். அந்த படிவம் வந்து அங்கன்வாடி மையத்தில் அப்படி இல்லைன்னா அப்படின்னா https://pmmvywcd.government.in அப்படிங்கிற இணையதளத்தில் கிடைக்கும். நான் இது வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முதல் அல்லது இரண்டாவது குழந்தைக்கு வந்து பார்த்தீங்க விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து சரிபார்த்து கொடுத்தீங்க அப்படின்னா 30லேருந்து 60 நாட்களுக்குள்ளே உங்களோட டைரெக்டாக வங்கி கணக்கிலே வந்து வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் கர்ப்பத்தில் வந்து ஏதாவது கருச்சிதைவு அப்படி இல்லைன்னா குழந்தை இறந்துட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது நடந்துருந்துச்சு அப்படின்னா முதல் தவணையாக ரூ. 3000 மட்டுமே வந்து கிடைக்கும். ஆனால் அடுத்த கர்ப்பத்தில் வந்து புதிய பயனாளியான வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். முதல் குழந்தைக்கு வந்து முழு உதவித்தொகையை வந்து பெற்றவங்க வந்து இரண்டாவது கர்ப்பத்தில் வந்து கருச்சிதைவு ஏதாவது ஏற்பட்டுச்சு அப்படின்னா எதிர்காலத்தில் வந்து மீண்டும் வந்து PMMVY 2.0 கீழே வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திய அல்லது மாநில அரசு பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரியும் பெண்களுக்கு வந்து இந்த சலுகை வந்து கிடைக்காது. கவர்மெண்ட் ஜாப் பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு எல்லாம் கிடைக்காது. தனியார் மருத்துவமனையில் வந்து பிரசவம் செய்பவர்கள் வந்து பொதுவாக வந்து இந்த உதவித்தொகை வந்து பெற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா MCP அட்டையை வந்து அரசு மருத்துவமனைகளில் மட்டுமே வந்து பதிவு செய்ய முடியும். இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா அரசு மருத்துவர் அல்லாத, அதாவது சாரி, மருத்துவர் அல்லது சுகாதாரத்துறை அதிகாரியின் சான்றிதழ் இருந்துச்சு அப்படின்னா PMMVY 2.0 கீழே வந்து சலுகைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் நிதி மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் அவங்க வந்து அவங்களோட குழந்தைகளுக்கான பாதுகாப்பான எதிர்காலத்தை உறுதி செய்வதற்கும் தகுதியுள்ள பெண்கள் வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி எளிய முறையில் வந்து விண்ணப்பித்து நிதி உதவியை வந்து பெறலாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வீட்டில் யாராவது கர்ப்பிணி பெண்கள் இருக்காங்க அப்படின்னா, இல்லைன்னா குழந்தை பெற்றவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நம்ம மூலிமா வந்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். ரொம்ப நன்றி நண்பர்களே.